கரூர் துயர சம்பவம் குறித்து யாரும் எந்த விதமான அவதூறுகளையும் பரப்பக்கூடாது அப்படின்னு நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார்.
சோசியல் மீடியால சிலர் பரப்புற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஐயா முதல்வர் ஐயா, நீங்க படிச்சவங்க, அறிவாளி, புத்திசாலி, தமிழகத்தோட முதல்வர். இங்க இருக்க மக்கள் எல்லாம் முட்டாள் மக்கள், பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள். இந்த அவதூறு சொல்றீங்களே ஐயா, எது அவதூறு? இந்த karur stampeded நடக்கிறதுக்கு அங்க முறையான பாதுகாப்பு அதிகாரிகள் இல்ல, அதிக அளவு காவல்துறை அதிகாரிகள் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, அது அவதூறா?
சுத்தி பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னாலே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 போலீஸ் இருப்பாங்க. அப்படி இந்த 50 போலீஸ் கூட பாத்தீங்கன்னா நேற்று கிடையாது. என் கண்ணில் நான் ஸ்பாட்ல இருந்து நான் பார்த்தேன்.
சம்பந்தமே இல்லாம எம்டி ஆம்புலன்ஸ் இந்த பகுதியை சுத்தி சுத்தி வந்துச்சு, இந்த கூட்டத்துல போயிட்டு போயிட்டு வந்துச்சுன்னா அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்களே, அது அவதூறா? அந்த கூட்டத்துக்குள்ள போலீஸ் தடியடி நடத்துறதும் இந்த ஸ்டாம்பேட் ஏற்படும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்களே, அது அவதூறா? இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த பகுதி அந்த மாவட்ட கலெக்டர், எஸ்பி, அந்த பகுதிக்கு அந்த சரகத்துக்கு உட்பட்ட இன்ஸ்பெக்டர், எஸ்பி எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்காம இருந்தீங்களே, அது அவதூறா? இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே உடனே அமைச்சரவையை கூட்டி கலந்தாலோசனை பண்ணாம இருக்கீங்களா, அது அவதூறா? அவசர அவசரமாயிட்டு 11 மணிக்கு விசாரணைக்குள்ள அமைச்சிங்க, அது ஏன் அமைச்சிங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்களா, அது அவதூறா? நேற்று இந்த 41 பேர் பழி வாங்கிய vijay அவர்களை கைது செய், vijay கொலையாளியை கைது செய் அப்படின்னு தமிழக மாணவர் சங்கம் அப்படின்ற பேர்ல திமுக காரங்க போஸ்டர் ஓட்டிட்டு அலையறாங்களே, அதை மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே, அது அவதூறா?